திருச்சிற்றம்பலம். முத்து வயிரமணி மாணிக்க மாலை கண்மேல் தொத்து மிளிர்வன போல் தூண்டு விளை கேய்ப்ப எத்திசையும் வானவர்கள் ஏத்தும் எழில் தில்லை அத்தனுக்கும் அம்பலமே ஆடரங்கம் ஆயிற்றே. கடியார் கணம் புல்லர் கண்ணப்பரின்றுன் அடியார் அமருலகம் ஆள நீ ஆளாதே. முடியா முத்தி வேள்வி மூவாயிரவரோடும் குடிவாழ்க்கை கொண்டு நீ குலாவி கூத்தாடினையே. அல்லியம் பூம்பழன தாமூர் நாவுக்கரசை செல்ல நெறி வகுத்த சேவகனே தென்தில்லை கொல்லை விடை ஏறி கூத்தாடு அரங்காக செல்வம் நிறைந்த சிற்றம்பலமே சேர்ந்தனையே. எம்பந்த வல்வினை நோய் தீர்த்திட்டேமையாலும் சம்பந்தன் காழியர்கோன் தன்னையும் ஆட்கொண்டருளி அம்பொந்து கண்ணாலும் தானும் மணி தில்லை செம்பொன் செய் அம்பலமே சேர்ந்திருக்கையாயிற்றே. கலையா உடலோடு சேரமானாரூரன் விளையா மதமாறா வெள்ளானை மேல் கொல்ல முலையா மதி சூடி மூவாயிரவரோடும் அலையா விளையாடும் அம்பலம் நின்னாடரங்கே. அகலோகமெல்லாம் அடியவர்கள் தற்சூழ புகலோகம் உண்டென்று புகுமிடம் நீ தேடாதே. புவலோக நெறி படைத்த புண்ணியங்கள் நன்னிய சீர் சிவலோகம் ஆவதுவும் தில்லைச் சிற்றம்பலமே. கலகமணி மாடம் சூளிகை சூழ் மாளிகை மேல் அலகமதி நுதலார் ஆயிழையார் போற்றிசைப்ப ஒளிகொண்ட மாமணிகள் ஓங்கிருளை ஆங்ககற்றும் தெளிகொண்ட தில்லைச் சிற்றம்பலமே சேர்ந்தனையே. பாடகமும் நூபுரமும் பல்சிலம்பும் பேர்ந்தொலிப்ப சூடகக்கை நல்லார் தொழுதேத்த தொல்லுலகில் நாடகத்தின் கூத்தை நைற்றுமவர் நாள்தோறும் ஆடகத்தால் மேய்ந்தமைந்த அம்பலம் நின்னாடரங்கே. உருவத்தேரியுருவாய் ஊழிதோரெத்தனையும் பரவிக்கிடந்தயனும் மாலும் பணிந்தேத்த இரவிக்கு நேராகி ஏந்திலங்கு மாளிகை சூழ்ந்து அரவிக்கும் அம்பலமே ஆடரங்கம் ஆயிற்றே.
சேடர் உறை தில்லைச் சிற்றம்பலத் தான்தன் ஆடல் அதிசயத்தை யாங்கறிந்து பூந்துருத்தி காடந் தமிழ்மாலை பத்தும் கருத்தறிந்து பாடும் இவை வல்லார் பற்று நிலை பற்றுவரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி சுந்தரி அம்மை உடனமர் அருள்மிகு நடராசப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.